அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொழும்பினுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக திகழக்கூடிய ஒரு ஆடையகம் என்று சொன்னால் இந்த கடையை நிச்சயம் அனைவரும் கை காட்டுவார்கள். காரணம், எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் கூட, எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் கூட இந்த கடையில் எப்பொழுதுமே இந்த அளவுக்கு கூட்டம் அலைமோதும். இதற்கு மிக முக்கியமான காரணமே அந்த ஆடையகத்தில் அனைவருக்கும் ஏற்றாற்போன்ற அந்த அளவிற்கு ஆடை தெரிவுகள் மிக சிறப்பானதாக காணப்படும். இலங்கையை பொறுத்தவரையில் தமிழர்கள், முஸ்லிம் மற்றும் சிங்களவர்கள் வாழ்கின்றார்கள். எனவே இந்த கடையிலே வந்து அந்தந்த விஷயத்துக்கேற்ற அந்தந்த விசேடத்திற்கு ஏற்ற வகையில் வந்து அந்தந்த சீசன்ல வந்து அழகான மிகவும் வேறு கடைகள் இல்லாத அளவிற்கு டிசைன்கள் சிறப்பாக இருக்கிறது மட்டுமில்லாமல் விலையும் மிகவும் குறைவாக இருக்கும் ஏனைய கடைகளோடு ஒப்பிடும் பொழுது. எனவேதான் இந்த கடையில வந்து இந்த அளவுக்கு கூட்டம் வந்து அலைமோதும். எனவே இந்த கடையினுடைய பெயர் வந்து சில பேர் வந்து ஊகித்திருப்பீங்க. காரணம், நிறைய பேர் வந்து அந்த கடைக்கு செல்வீங்க. ஆனால் செல்லாதவர்களுக்கு இந்த கடையினுடைய பெயர், இடத்தை வந்து இந்த காணொலியினுடைய இறுதியில் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு மக்கள் அலைமோதுகின்றார்கள் அப்படின்றத வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து புரிந்து கொண்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட இந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய இந்த தினமானது 12ஆம் தேதி 4ஆம் மாதம், அதாவது சித்திரை புது வருடம் நாளை இரவு வந்து மலரவிருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலை தான் இந்த கடையினுடைய கூட்டம் வந்து அலைமோதுற வந்து நீங்கள் வந்து கவனிக்கலாம். இன்றைய இந்த தருணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தான் தமிழர்களும் சிங்களவர்களும் மிகவும் குழுமி இருந்து மிகவும் ஆரவாரமாக நிறைய ஆடைகளை வந்து கொள்வனை செய்வது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தோடு வந்திருந்து அங்கே வந்து தங்களுக்கு ஏற்றாற்போல் நிறைய ஆடை தெரிவுகளை மேற்கொள்வது மட்டும் இல்லாமல் வந்து குறைந்த விலையிலையும் ஆடைகளை வந்து அள்ளி கொண்டு போகிறாங்க என்பதை வந்து சொல்லலாம். எனவே இந்த கடைக்கு ஒரு விளம்பரமாக வந்து நான் வந்து இந்த காணொலி வந்து பதிவிடலாம். ஆனாலும் கூட கொழும்பில் எப்பொழுதுமே இந்த ஆடையத்தில் வந்து மக்கள் குழுமி இருந்து நம்பிக்கையோடு ஆடைகளை வந்து வாங்கி செல்வார்கள். ஏனைய கடைகளோடு ஒப்பிடும்பொழுது இது விலை வந்து குறைவு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏனைய கடைகளுக்கும் செல்வார்கள். ஆனால் அதிகமாக இந்த கடைக்கு தான் எப்பொழுதுமே வந்து கூட்டம் அலைமோதும் அப்படின்றத இந்த காணொலியை உங்களுக்கு பார்க்கும் பொழுதே வந்து புரிந்திருக்கும். பாருங்க, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள், பெரியவர்கள் என்று வயது வித்தியாசம் என்று நிறைய பேர் வந்து மிகவும் சந்தோஷமாக அதில் ஒரு உணர்வுபூர்வமான எண்ணத்தோடு இந்த கடையில் வந்து கொள்வனவுல வந்து ஈடுபடுறாங்க. இலங்கை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த வருடம் மிக முக்கியமான ஒரு சித்திரை புத்தாண்டாக, ரமலான் பண்டிகையாக இல்லை என்று சொன்னால் வந்து ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. காரணம், மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கலில் வந்து மாட்டி சின்ன பின்னமாகி இருந்த இலங்கை தேசமானது இப்பொழுது மெல்ல மெல்லமாக அந்த சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு வருகின்றது. இது மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக வந்து மாறியிருக்கின்றது. காரணம் வந்து நிறைய இடங்களில் வந்து தொழில் ரீதியாக வந்து நிறைய பேருக்கு வந்து சம்பள அதிகரிப்புகள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளன. அதையும் தாண்டி நிறைய கம்பெனிகளில் வந்து இன்சென்டிவ் வந்து வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் ஒரே ஒரு சமூகத்துக்கு மாத்திரம்தான் இலங்கையில் வந்து குறிப்பாக வந்து சம்பளம் உயர்த்தப்படவில்லை. அதாவது தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான 1700 ரூபாய் சம்பள உயர்வும் கூட இப்பொழுது கம்பெனிகளோடு பேசப்பட்டு வருகின்றன. ஆயினும் மற்ற அனைத்து துறையினருக்கும் இப்பொழுது இலங்கையிலே வந்து சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது தனியார் துறையாக இருக்கலாம், இல்லை சொன்னால் அரசாங்க துறையாக வந்து காணப்படலாம். அரச துறை ஊழியர்களுக்கு குறிப்பாக வந்து 10,000 ரூபாய் வந்து சம்பள அதிகரிப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது இலங்கையிலே. எனவே வந்து இப்படியான சூழ்நிலை தான் கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் சந்தோஷமாக பூரிப்பாக இலங்கை மக்கள் ரொம்பவும் வந்து எதிர்பார்த்து காத்திருந்து இந்த பண்டிகையை வந்து கொண்டாட தயாராக இருக்கின்றார்கள். 2 தினங்களுக்கு முன்பாக நான் பதிவிட்டிருந்த காணொலி உங்களுக்கு தெரியும். வந்து பெட்டாவில், அதாவது கொழும்புடைய தலைநகரில் வந்து கொழும்புடைய மக்கள் குழுமியிருந்ததை. இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கடையினுடைய பெயர் Thilagawardanatextiles. எனவே வந்து இதுதான் வந்து பிரதான கடையகம் kiribathgodaயில் வந்து அமையப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஏனைய இன்னும் சில பிரான்ச்சஸ்கள் வந்து காணப்படுகின்றன. ஆனால் இதுதான் வந்து பிரதான தலைமையகம் வந்து காணப்படுறதால வந்து இங்கே வந்து இப்பொழுது வந்து மக்கள் குழுமி இருக்கின்றார்கள். இந்த காணொலி பதிவு செய்யக்கூடிய இந்த தினத்தில் கூட அதிகமான மழை மிகப்பெரிய சத்தத்தோடு ஜோவென்று பெய்து கொண்டிருந்தது. ஆனாலும் கூட மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீதிகளில் கீழே நாற்காலிகள் சொல்லி அமர்ந்திருந்து தங்களுக்கான அந்த பொருட்கொள்வனவுல ஆடை கொள்வன வந்து ஈடுபடுறாங்க. எனவே இந்த வருடம் அனைத்து இளைஞர்களுக்கும் சந்தோஷமான ஒரு புது வருடமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.